நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் jersey யில் இரண்டு தலையீத்து கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டுமே ஒரு தாய் வயிற்றில் பிறந்த இரட்டை கரு, ரெண்டுமே அக்கா தங்கை மாடுகள் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுல விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. சுழித்தவர்லாத கிடாரிகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை எவ்வளோ, விலை எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ரெண்டு கிடாரியுமே நல்ல தரமான கிடாரிகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணலாம். தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் வாய்ந்த கிடாரிகளாக ரெண்டு கிடாரிகளுமே விற்பனைக்கு வந்திருக்குது அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கு. அப்படி முதலாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை வந்து தலையீத்து கிடாரி தாங்க. ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. சுழித்தவர்லாத கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்குங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 10 to 12 litre உள்ளேயும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்ல சைனிங்கான கிடாரி, நல்ல வாட்ட சாட்டமாக, நல்ல கால் ஊக்கமான கிடாரியாக இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான கிடாரி. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம். உங்கள் பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவை தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். 10 லிட்டருங்கிறத அசால்ட்டாக கொடுக்கக்கூடிய மாடு. மடி செட்டு பாருங்கள், நல்லா அருமையாக அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு காம்பும் நல்லா சீராக இடைவெளி விட்டு எப்படி இருக்குது பாருங்கள். வீடியோவில் நல்லா தெளிவாக பாருங்கள். நெத்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குதுன்னு வீடியோவில் நல்லா தெளிவாக எடுத்துருக்குறாங்க பாருங்கள். நல்ல கிடாரிங்க, நல்லா அருமையான கிடாரி. அதே மாதிரி மடிக்கூச்சம் இல்லாத கிடாரின்னு கை வச்சு காட்டியிருக்காங்க பாருங்கள். 4 காம்பு எவ்வளோ சீராக இருக்குது. காம்பை பிடிச்சி இழுக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். நல்லா கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னும் 5 நாள் டைம் இருக்குது. இப்போ இருக்க மடி செட்டோட இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு கிடாரிகளுமே விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டி என்ற பகுதியில் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செவலையும் தலையீத்து கிடாரி தான். இதுவும் 2 பலூன் தான் சொல்லியிருக்காங்க. இதுவும் 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இதுவும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். சுழித்தவர்லாத கிடாரிங்க. எல்லா கிளைமேட்டு கொண்ட படம் அடாப்ட் பண்ணிக்கும். 10 to 12 litre வரலையும் தாராளமாக இதுவும் ஒரு 10 லிட்டர் வரலையும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ரெண்டுமே அக்கா தங்கை கிடாரிகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு தாய் வயிற்றில் ஒரே இடத்த ஒரே நேரத்தில் பிறந்த இரட்டை பிறவி அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டுமே ஒரே நேரத்தில் விற்பனைக்கும் வந்திருக்குது அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இரண்டு கிடாரிகளோட விற்பனை விலையை பொறுத்தவரை 44,500 ரூபாய் சொல்லியிருக்காங்கங்க. ஒவ்வொன்றும் 44,500 ரூபா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கிடாரியோட மடி செட்டு பாருங்க, நல்லா ஜம்முன்னு அமைஞ்சிருக்குது. இதுக்கும் சுழி தவறலாம் எதுவும் இல்லை. 4 காம்பு நல்லா சீராக இருக்குது. கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இருக்க நல்லா மழி எடுக்கக்கூடிய கிடையாது. பிக்சட் ப்ரைஸ் கிடையாது. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக மாட்டினுடைய உரிமையாளர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.